Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிரத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? அனைவருக்கும் தெரியும், வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகி பண்டிகையானது வருது. நம்மள நிறைய பேருக்கு போகி அன்று என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. இன்னைக்கு இந்த வீடியோவில் போகி அன்று உண்மையில் எதை செய்தால் நன்மை பிறக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆன்மீக பரிகாரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது என்ன செய்தால் நமக்கு நன்மை பிறக்கும் அப்படிங்கிற ஆன்மீக குறிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் பரிகார வீடியோவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ ஒவ்வொருவரும் இந்த போகி என்று என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த போகியில் செய்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக மாற்றிக்கொள்ளுங்க. அதே போல் இந்த ஞாயிற்றுக்கிழமை போகி அன்னைக்கு சதுர்த்தி விரதமும் சேர்ந்து வருது. இதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேர்ந்து வர்றதுனால ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இந்த நாளை மட்டும் இப்போ நான் சொல்கிறது போல் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இனி இந்த ஒரு வருடம் கஷ்டங்கிற வார்த்தைக்கே எடை இருக்காது. எப்பேற்பட்ட கஷ்டப்படுறவங்களுக்கும் கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து நன்மை நிறைய உண்டாகும். அந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அதிக இன்ட்ரெஸ்டோடு இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய தாள்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லானது மாதிரி இருக்கும். அதனால் இன்ட்ரெஸ்ட்டை அதிகமாக வைத்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொங்கலுடைய துவக்கமாக நாம் போகி பண்டிகையை வந்து ஒவ்வொரு வருடமுமே கொண்டாடுவோம். போகி என்றாலே பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற தத்துவத்தை நம்ம முன்னோர்களை விதைத்து வைத்திருக்கிறாங்க. அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து அவங்க வாழ்ந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் விதைத்து செஞ்சிருக்கிறாங்க. அதே போல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் நாம் பழைய பொருட்களை மட்டும் எரிக்காமல் மன ரீதியாக வேறு சிலதையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போகி என்று எரிக்கணும். அதுதான் ஒரு மனிதனுக்கு போகி பண்டிகை அன்னைக்கு செய்ய வேண்டிய சிறந்த விஷயமாக கருதப்படுது. பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போகி என்று விடீர் காலையில் எழுந்து பழைய பாய், வேறு சில உபயோகமற்ற பொருட்கள், உடைந்த பானைகள் போன்றவற்றை வீட்டருகில் தீயிட்டு கொளுத்துவது வழக்கம். மேலும் பொங்கல் அன்று புது பானை, புது அரிசி என பல புதியவைகளோடு தை மாதத்தை பொங்கலிட்டு வரவேற்பது வழக்கமாக வைத்திருந்தனர். மனரீதியாக பார்த்தால் போகிகளுக்குள் வேறு சில தத்துவங்களும் ஒளிந்திருக்கு. அதாவது இந்த மாதிரி பொருட்கள் மட்டும் எரிக்கிறது மட்டும் இல்லாமல் வேறு சில தத்துவங்களும் போகி அன்னைக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனரீதியாகவும் சொல்லப்படுது. நம்மளுடைய மனதில் எக்கச்சக்கமான கவலையையும் வெறுப்பு, பொறாமை என பல தீய எண்ணங்களை வைத்து கொண்டு வாழ்ந்துட்டுருக்கோம். நாம் இல்லைன்னு சொன்னாலும் கண்டிப்பாக நமக்கு இதெல்லாம் இருக்குது. இவை அனைத்துமே நம்மளுடைய மனதிலிருந்து எரித்துவிட்டு பொங்கல் முதல் நாள் புதிய மனிதனாக வாழ வேண்டும் என்ற அற்புத தத்துவத்தை போகி நமக்கு மனரீதியாக உணர்த்துகிறது. இந்த மனரீதியாக உணர்த்தக்கூடிய இந்த விஷயத்தை தான் வரக்கூடிய இந்த போகி அன்னைக்கு நீங்கள் செய்யணும் என்று சொல்லப்படுது. பால்பட்ட பொருட்களையும் பாலான மனதையும் போக்கிவிட்டு புது மனிதனாக புத்துணர்வோடு வாழ தூங்குவதே போகி பண்டிகை கொண்டாடுவதனுடைய நோக்கமாக இந்த ஆண்டு வைத்து கொள்ளுங்க. இதனாலேயே இதற்கு போக்கி என்ற பெயர் வந்திருக்கு. இந்த போக்கி என்ற பெயர் நம்ம மனதில் இருக்கக்கூடிய அழுக்கையும் போக்கி என்று நாம் வைத்துக்கொள்ளணும். நாளடைவில் தான் இந்த பெயர் மருவி போகி என்று கொண்டாடப்பட்டுருக்கு. நாகரிக வளர்ச்சியில் இன்று பலர் போகியை கொண்டாடுவது கிடையாது. கொண்டாடுபவர்களில் சிலர் சற்று சூழலை மாசுபடுத்தக்கூடிய சில பொருட்களை எரிக்கவே செய்கின்றனர். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் போகி என்று பிளாஸ்டிக் குப்பைகளை எரிப்பதற்கு பதிலாக வீட்டுக்கு ஒரு மரம் நட்டாலே போதும், பழைய மாசு காற்று குறைந்து அற்புதமான தென்றல் வீச துவங்கும். அதனால் இந்த போகி அன்னைக்கு அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்க. அதே போல் மனரீதியாக இருக்கக்கூடிய அழுக்குகளையும் அகற்றிக்குங்க. அதுதான் இந்த போகி அன்னைக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அதே போல் போகி பண்டிகை அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறந்தும் கூட ஒரு சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது. அதில் பகலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி செஞ்சிடவே கூடாது. செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்களும் இருக்குது, செய்யக்கூடாத சில முக்கிய விஷயங்களும் இருக்குது. அப்படி செய்யக்கூடிய செய்ய வேண்டாத விஷயங்களையும் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதையும் தெரிஞ்சு அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். பொங்கலுக்கு முந்தைய தினம் கொண்டாடப்படக்கூடிய போகி பண்டிகை அன்று செய்யக்கூடிய செய்யக்கூடாத முக்கிய விஷயங்கள் வந்து நாம் ஃபாலோ பண்ணுறதுனால பலன் உண்டான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக பலன் உண்டு. தமிழர்களுடைய திருநாளாக ஒவ்வொரு ஆண்டுமே கொண்டாடப்பட்டு வருவது பொங்கல் திருவிழா. பொங்கலுக்கு முந்தைய தினம் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கின்ற பழமொழிக்கேற்ப வீட்டை மாசுபடுத்தும் மற்றும் நமக்கு தரித்திரத்தை உண்டாக்கக்கூடிய சில பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்து விட்டு புதிய பொருட்களை வாங்கி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருதப்படுது. கிராமங்களில் தற்போது வரை பலர் போகி பண்டிகை தங்களுடைய பாரம்பரிய வழக்கப்படி கொண்டாடிட்டு வந்தாலும் நகரங்களில் வாழ்ந்து வரக்கூடிய பலர் இந்நாளுக்கு பெரிதாக முக்கியத்துவம் நாம் கொடுக்கறதில்ல. சரி, இந்த போகி பண்டிகை ஏன் கொண்டாடப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த போகி பண்டிகையில செய்ய வேண்டிய செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குல்ல, அவை என்ன என்பதையாவது தெரியுமா? அதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு போகி பண்டிகை அன்னைக்கு செய்ய வேண்டிய கட்டாய விஷயங்கள் இருக்குல்ல, அந்த கட்டாய விஷயங்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். போகி என்று வீட்டு தெய்வங்களையும் நம்ம முன்னோர்களையும் வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கணும். அது ஒவ்வொரு பண்டிகைக்குமே இருக்கணும். சாரி, ஒவ்வொரு போகி பண்டிகைக்குமே வருடம் இருக்கணும். எனவே ஒவ்வொரு ஆண்டும் போகி பண்டிகை அன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பு. போகி என்று உங்களுடைய குடும்பத்தில் பெண் குழந்தைகள் யாரானு சிறு வயதில் இருந்தாங்கன்னா, அவங்க தவறி இருந்தாங்கன்னா அவர்களுக்கு சேலை வைத்து வழிபாடு செய்கிறது மிகவும் நல்லது. அதனால் இந்த போகி அன்னைக்கு இதை விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. குலதெய்வத்துடைய அருள் ரொம்ப நாளாக கிடைக்காம இருந்தவங்கெல்லாம் குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கிறதுக்கு இந்த போகி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் கூட ஒரு கற்பூரை ஏற்றி பொங்கல் வைத்து வழிபாடு செய்து உங்கள் குலதெய்வத்தை அழைத்துருங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். போகி பண்டிகை ஒரு மருத்துவ முறையாகவும் நம்ம முன்னோர்கள் கையாண்டுட்டு இருக்காங்க. மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் பிறப்பதால் அறுவடைகள் நடந்து அரிசி மூட்டைகளை விவசாயிகள் தங்களுடைய வீட்டில் கொண்டு வந்து சேகரிப்பாங்க. அந்த சமயத்தில் பூச்சி மற்றும் கிருமிகள் அண்டாத அளவுக்கு தானியங்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் வீடு முழுக்க மஞ்சள் நீர் தெளித்து சாணம் பூசி சாம்பிராணி புகை போடுவது கிருமிகளை வீட்டில் அண்ட விடாமல் தடுக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபாலோ பண்ணுவாங்க. மேலும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியும் வந்து சில கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு சிலர் நம்ம நகர்ப்புறம் இருக்கிறவங்க இதை வந்து கிராமத்தில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்ததுனால அந்த நாள் அன்றைக்கி வீடு வாசல்லாம் இது பண்ணி சுத்தம் பண்ணி சாம்பிராணி போட்டு தெய்வ படங்களுக்கு மலர்கள் சாத்தி ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி வணங்கி அவங்க நாளை வந்து அந்த மாதிரி போகி பண்டிகையில் பண்ணுறாங்க. அதையே நாம் பண்ணும் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம், அது வந்து தப்பு கிடையாது. ஸோ போகி அன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயங்களில் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் போகி அன்னைக்கு செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது, அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. போகி பண்டிகை அன்று பெண்கள் மற்றும் ஆண்கள் வந்து யாராக இருந்தாலும் அன்றைய ஒரு நாள் மாமிசம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதே போல் ஆண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைய நாள் எந்த ஒரு வாஸ்து போன்றவற்றையும் பயன்படுத்தக்கூடாது. அதாவது தப்பான இதை அன்றைய நாள் பயன்படுத்தக்கூடாது. வீட்டில் உள்ள பெண்கள் மற்றும் ஆண்கள் போகி பண்டிகை அன்று விடுமுறை நாள் என்பதால் வீட்டில் உள்ள வேலைகளை முடித்துவிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் என நினைத்து தூங்குவார்கள். இந்த தவறை அன்றே ஒருபோதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யக்கூடாது. போகி என்று தூங்குவது வீட்டு தெய்வத்தை கோபப்படுத்தும் என கூறப்படும். அதனால் அன்றே ஒரு நாள் தயவு செய்து வந்து இந்த தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. அதே போல் சுகாதாரத்தை பேணக்கூடிய வகையில் நம்மளுடைய காற்றை மாசுபடுத்தாதவாறு மக்கள் உங்களுடைய வீடுகளில் உள்ள எரிக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே எரிக்க வேண்டும். டயர், ரப்பர், பிளாஸ்டிக் மற்றும் கார்பன் டை ஆக்சைடை அதிகமாக வெளியேற்றக்கூடிய பொருட்களை எரிப்பதை அன்றைய நாள் தவிர்க்க வேண்டும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் அறவே அன்றைய நாள் செய்யக்கூடாது. ஸோ போகி அன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக வந்து மறந்தும் செய்யக்கூடாது. மீறி நீங்கள் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு போகி பண்டிகை அன்னைக்கு நீங்கள் மனசில் இருக்கக்கூடிய அழுக்கை வெளியேற்றினாலும் இந்த மாதிரி காரியம் செய்கிறதுனால அது போகாமல் உங்களுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரியான சில தவறுகளை அன்றைய நாள் செய்யாதீங்க.
இன்றைக்கி இந்த வீடியோவில் போகி பண்டிகையுடைய இம்பார்ட்டன்ஸையும் போகி பண்டிகை அன்றைக்கி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டோம். ஸோ பார்த்த இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது வரைக்கும் போகி பண்டிகை என்ன அப்படிங்கிறது தெரியாமல் ஒரு ஐடியா இருந்ததுன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் போகி பண்டிகை அன்னைக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த ஐடியாவோட இந்த போகி பண்டிகையை செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த போகி பண்டிகையை நீங்கள் இப்படி ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த நாளுடைய சிறப்பு, இந்த நாளில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அவங்களும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் போகி அன்றைக்கி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.